மற்றவர்களுடைய உரிமைகள் எல்லாம் பறிச்சு கொண்டு அவர்களுக்கு போய் சேர வேண்டியதெல்லாம் இவர்கள் வைத்துக் கொண்டு அல்லாஹ்க்கு மாறு செய்து கொண்டிருக்கிறார்களா? ரெண்டு பேர் சண்டை பிடிச்சு கொள்றாங்களா? ஈமான் கொண்டவங்க ரெண்டு கூட்டத்தினர் அடிச்சு கொள்றாங்களா? சண்டை பிடிச்சு கொள்றாங்களா? அவர்கள் இருவரை நீங்க ஒற்றுமையாக்கி வைங்க, அவர்களுக்கு மத்தியில இணக்கத்தை ஏற்படுத்தி வைங்க. அவரை கண்டு சொல்றாரு, அவர் உங்களோட நலன் விசாரிச்சார், உங்களோட சுகம் விசாரிச்சார், அவருக்கு ஆசை உங்களோட பேசணும் என்று, அவரோட உங்களோட பேசுறதுக்கு வெக்கமா இருக்குதான், அவர் அப்படி சொல்லவே இல்லை. இவர் அவர்கிட்ட போய் சொல்றார். இப்படி ரெண்டு பேர்ட்டையும் சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுதோ அந்த உள்ளத்தில் இருக்கிற கடினமான தன்மை, அந்த குரோதம் கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்கும். என்ன பத்தி சதா சொன்னானா, என்ன பத்தி விசாரிச்சானா, நான் நல்லா இருக்கணும்னு ஆசைப்படுறானா, இப்ப ஒரு உள்ளத்துல குறையும். இன்னொரு நேரத்துல ரெண்டு பேரும் கண்டு கொண்டா சலாம் சொல்லிக் கொள்வாங்க. அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் ஒவ்வொருவரும் நன்மையான காரியங்களை விளங்கி வைத்திருக்கிறோம். அதனால் அந்த நன்மையான காரியங்களை செய்யணும் என்று சொல்லி ஆசைப்படுகிறோம், முயற்சி செய்கிறோம். தொழுகிறது நல்ல அமல் என்று தெரியும், சதக்கா கொடுக்கிறது நல்ல அமல் என்று தெரியும், நோம்பு பிடிக்கிறது நல்ல அமல் என்று தெரியும், குர்ஆன் ஓதுறது, திக்கர் செய்யறது, இவ்வாறு சில குறிப்பிட்ட அமல்களை தான் நாம் அமல்கள் இபாதத்தை நாம் நினைச்சு கொண்டிருக்கிறோம். இன்னும் ஏராளமான நன்மையான காரியங்களை எங்களுக்கு தீனுல் இஸ்லாம் காட்டி தந்திருக்குது. அதை நம்மில் சிலர் அதை கணக்கெடுக்கிறது இல்லை, ஆனா நன்மை என்று தெரியும். ஆனா இன்னும் சிலர் அதை நன்மை என்று தெரியாதனால அதை செய்யறது, அந்த நன்மையான காரியத்துல ஈடுபடுறத வீண் வேலை, நமக்கு இதெல்லாம் தேவையில்லை என்று நினைக்கிறார்கள். அந்த நல்லமல் என்னங்கிறத இந்த ஹுத்பால சுருக்கமாக பார்க்கலாம் நினைக்கிறேன். சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஒரு அமல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு எடுத்து காட்டினார்கள். அந்த அமலை சொல்றதுக்கு முன்னால எடுத்தடுப்புல இதான் இந்த அமல் அப்படின்னு சொல்லல. சஹாபாக்களை பார்த்து கேட்டாங்க, அலா உக்பிருக்கும் பி அஃதல மின் தரஜத்தி ஸியாமி வஸ்ஸலாத்தி வஸ்ஸதகா, நான் உங்களுக்கு ஒரு அமலை சொல்லட்டா, அது எவ்வளவு சிறந்ததுண்டா தொழுகையை விட, நோன்பை விட, சதக்காவை விட சிறந்த ஒரு அமலை நான் உங்களுக்கு சொல்லவான்னு கேட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தொழுகையை விட சிறந்த அமல் இருக்குதா? தொழுகை இல்லாட்டி இஸ்லாத்துல எந்த பங்குமே கிடையாது. தொழுகையுடைய நன்மைகள் எல்லாம் எங்களுக்கு தெரியும். நோன்பு அல்லாஹ்வே சொல்றான், வான அஜிசிபி, இதுக்கு நானே கூலி கொடுக்கிறேன்னு சொல்லி. சதக்காட நன்மைகள் எல்லாம் எங்களுக்கு நல்லா தெரியும். அது தண்ணீரை விட, காற்றை விட, நெருப்பை விட பவர்ஃபுல்லானதுதான் சதக்கா. இதெல்லாம் எங்களுக்கு தெரியும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறான், இதை விட சிறந்து அவங்களுக்கு சொல்லவா? சஹாபாக்கள் சொன்னாங்க, பலா யா ரசூலல்லாஹ், சொல்லித்தாங்க. சஹாபா ரலியல்லாஹு அன்ஹு அஜ்மைன் எப்பொழுதும் நன்மையான அமலை தேடுறதுல போட்டி போடுவாங்க. சிலது வந்து சஹாபாக்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, யா ரசூலல்லாஹ் அதுல்லனி அலா அமல், எனக்கு ஒரு அமலை சொல்லித்தாங்க, அதை செஞ்சா அது என்ன சுவர்க்கத்தை பக்கம் நெருக்கி வைக்கணும், நரகத்தை விட்டு தூரமாக்கணும், அப்படியாப்பட்ட அமலை சொல்லுங்க. இப்படி சொல்லி சஹாபாக்கள் கேட்பாங்க. அப்படி கேட்கிற சஹாபாக்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டா எப்படி நான் உங்களுக்கு சொல்லி தரவான் சொன்னாங்க. கட்டாயம் சொல்லிட்டாங்க யா ரசூலல்லாஹ். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல் இஸ்லாஹு தாத்தில் பைன், பிணங்கி கொண்டு சண்டை பிடிச்சு கொண்டு கோபிச்சு கொண்டு இருக்கக்கூடிய ரெண்டு பேரை ஒற்றுமையாக்கி வைக்கிற அமல் இருக்குது இல்லையா, இதை நோன்பை விட, தொழுகையை விட, சதக்காவை விட சிறந்த நன்மை ஈட்டி தரக்கூடிய ஒரு அமல் என்று சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அதே ஹதீஸ்ல தொடர்ந்து சொன்னாங்க, அல் இஃப்சாத், ரெண்டு பேருக்கு மத்தியில குழப்பத்தை உண்டு பண்றது, பிரிவினை உண்டு பண்றது, ரெண்டு பேரை பிரிச்சு விடுறது. இது சொன்னாங்க அல் ஹாலிகா, இது அழித்து விடும், சிரைத்து விடும். சொன்ன லா அகூலு இன்னஹா தஹ்லிகு ரஅஸ் தஹ்லிகு ஷஅர், நான் சொல்லல இது முடிய சிரைச்சிருமாண்டி, வலாக்கின் தஹ்லிகு தீன், அவர் தீனே வாழ்க்கையில் இருந்து சிரைத்து விடும், இல்லாமாக்கி விடும். அவ்வளவு பாரதூரமான ஒன்றுதான் ரெண்டு பேரை பிரிச்சு விடுறது, ரெண்டு பேருக்கு மத்தியில பிணக்கத்தை, சண்டையை, சச்சரவுகளை உண்டு பண்ணி வைக்கிறது. இது ஆக பயங்கரமானது. இதுக்கு மாற்றமானது ரெண்டு பேர் கோபித்துக் கொண்டிருக்கக்கூடியவர்களை அவர்களோட பேசி கதைத்து அவர்களை ஒத்துமையாக்கி வைக்கிறது. இது நோன்பை விட, சதக்காவை விட, தொழுகையை விட சிறந்த நன்மை ஈட்டி தரும் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இந்த குர்ஆன்லையும் ரப்பல் ஆலமீன் குர்ஆனும் ஹதீஸும் ஏராளமாக மக்களை கோபித்துக் கொண்டிருக்கக்கூடியவர்களை ஒற்றுமையாக்கி வைக்கிறத பத்தி குர்ஆனும் ஹதீஸும் அதிகமாக பேசியிருக்குது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் பொழுது சூரா ஹுஜராத்திலே وَإِنْ طَائِفَتَانِ مِنَ الْمُؤْمِنِينَ اقْتَتَلُوا فَأَصْلِحُوا بَيْنَهُمَا فَإِنْ بَغَتْ إِحْدَاهُمَا عَلَى الْأُخْرَى وَقَاتِلُوا الَّتِي حَتَّى تَبْغِي إِلَى أَمْرِ اللَّهِ تَفِيَ إِلَى أَمْرِ اللَّهِ فَإِنْ فَاءَتْ فَأَصْلِحُوا بَيْنَهُمَا بِالْعَدْلِ وَأَقْسِطُوا إِنَّ اللَّهَ يُحِبُّ الْمُقْسِطِينَ. ரெண்டு பேர் சண்டை பிடிச்சு கொள்றாங்களா, ஈமான் கொண்டவங்க ரெண்டு கூட்டத்தினர் அடிச்சு கொள்றாங்களா, சண்டை பிடிச்சு கொள்றாங்களா, அவர்கள் இருவரை நீங்க ஒத்துமையாக்கி வைங்க.
அவர்களுக்கு மத்தியில இணக்கத்தை ஏற்படுத்தி வைங்க. அதுல ஒரு வகுப்பார் அவர்கள் வரம்பு மீறி மற்றவர்களுடைய உரிமைகள் எல்லாம் பறிச்சு கொண்டு அவர்களுக்கு போய் சேர வேண்டியதெல்லாம் இவர்கள் வைத்துக் கொண்டு அல்லாஹ்க்கு மாறு செய்து கொண்டிருக்கிறார்களா? நீங்க அவர்களோட பேசி கதைத்தி அவர்களுக்கு ஏதாவது எப்படி சரி அவர்கள் அல்லாஹ்வுடைய கட்டளை பக்கம் திரும்பும் வரைக்கும் நீங்க அவர்களோட, அதுல அல்லாஹ் குர்ஆன் பாவிக்கிற வார்த்தை வகாத்திலுள்ளதி தப்கி ஹத்தா தஃபிய இலா அம்ரில்லாஹ், அவர்கள் நீ அல்லாஹ்வுடைய கட்டளை பக்கம் திரும்பி வரும் வரைக்கும் நீங்க அவர்களோட நீங்க விவாதம் செஞ்சு அவர்களுக்கு விளங்கப்படுத்தி அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய கட்டளை பக்கம் திருப்பி கொண்டு வாங்க. கொண்டு வந்து அவர்கள் ரெண்டு பேரையும் ஒத்துமையாக்கி வைங்க. நீங்க இந்த ஒத்துமையாக்கி வைக்கிற விடயத்துல நீதமாக நடந்து கொள்ளுங்க. அக்ஸிது, நீதமாக நடந்து கொள்ளுங்க. அல்லாஹ் நீதமாக நடந்து கொள்ளக்கூடிய அல்லாஹ் விரும்புறான். சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் இந்த ஒற்றுமையாக்கி வைக்கக்கூடிய அமலுக்கு எவ்வளவு முன்னுரிமை கொடுத்தாங்கடா. இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹ் புகாரியில ஒரு தனி பாடமே கொண்டாடாங்க, கிதாபு ஸுல்ஹ், ஒற்றுமையாக்கி வைக்கக்கூடிய பாடம் என்று சொல்லி அதுல இந்த சம்பவத்தை பதிவு செய்திருக்கிறாங்க. மதீனால ஒரு பகுதியில சிலர் சண்டை பிடித்துக் கொண்டு அவர்களுக்கு பிணங்கிக் கொண்டிருந்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அவர்களை ஒற்றுமையாக்கி வைக்கிறதுக்காக சென்றிருந்தார்கள். ஒற்றுமையாக்கி வைக்கக்கூடிய விடயத்தில் ஈடுபட்டு கொண்டிருந்ததுனால மஸ்ஜித் நபவியில தொழுகையுடைய நேரம் வந்துட்டு பிலால் ரலியல்லாஹு அதான் சொல்லிட்டாங்க, தொழுவிக்கிற நேரம் வந்துட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரையில. மஸ்ஜித் நபவியுடைய இமாமியார் ஹஜ்ரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் இப்ப தாமதமாகி கொண்டிருக்குது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை காணையில பிலால் ரலியல்லாஹு அன்ஹு போயிட்டு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்டாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை காணையில நீங்க தொழுவிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னா, நீங்க விரும்பினா நான் தொழுவிக்கிறேன் அப்படின்னு. இப்ப பிலால் ரலியல்லாஹு இக்காம சொல்லிட்டாங்க. சல்ல அபூபக்கர் ரலியல்லாஹு தொழுகிறதுக்கு முன்னுக்காய் தக்பீர் கட்டிட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ளுக்கு வந்துட்டாங்க. வந்து அவர்களை ஒத்துமையாக்கி வச்சுட்டு மஸ்ஜித் நபவிக்கு வந்து சேர்ந்துட்டாங்க. வந்து சப்புல வந்து சேர்றாங்க. சஹாபாக்கள் கண்டு சஹாபாக்கள் தங்களோட கையில கையை தட்டினாங்க இமாமுக்கு உணர்த்துறதுக்காக. நீண்ட நேரம் தட்டுறதுக்கு பின்னால் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு முது நெஞ்சு கிப்லா விட்டு திரும்பாம திரும்பி பார்த்தாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பின்னுக்கு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சைக்கின செஞ்சாங்க அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு கண்டினியூ பண்ண சொல்லி தொழுகை. என்றாலும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பின்னுக்கு வச்சுட்டு முன்னு தொழுகைக்கு அவர்களுக்கு தைரியம் பிறக்கல. நெஞ்சு திரும்பாம அப்படி பின்னுக்கு வந்தாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் தொழுவிச்சாங்க. தொழுவித்ததுக்கு பின்னால சஹாபாக்களை பார்த்து சொன்னாங்க, ஆண்கள் தொழும் பொழுதோ ஏதாவது இமாமுக்கு தவறுகள் ஏற்பட்டா உணர்த்த வேணுமெண்டா சுபஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லுங்க. கையை தட்டுறது இது பெண்களுக்குரியது என்ற பெண்ணுடைய சத்தமும் இதுல ஃபித்னா இருக்குது. அவர்கள் பின்னால தொழும் பொழுது இமாமுக்கு தவறு வந்து அவர்கள் திருத்த முடியாது, சத்தமாக வாய் திறந்து ஒன்னும் சொல்ல முடியாது, அவர்கள் கையை தட்ட வேண்டும் என்ற பாடத்தை படித்துக் கொடுத்தார்கள். என்ன சொல்ல வருகிறேன் என்றா, இமாம் ஜமாத் எவ்வளவு முக்கியமான அமல், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் நிறைவேற்றணும், அதை கூட பொருட்படுத்தல என்ற அதை விட சிறந்தது அங்கு அவர்களை ஒத்துமையாக்கி வைக்கிறது என்கிறதுனால அந்த விடயத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஈடுபட்டார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புகாரில வரக்கூடிய ரிவாயத், ஒரு நாள் வீட்டில் இருக்கிறார்கள். வீடு மஸ்ஜித் நபவிக்குள்ளதான், ஒரு திரைதான், ஒரு அறை. மஸ்ஜித் நபவிக்குள்ள சத்தமா சத்தம், ரெண்டு பேர் பிணங்கி கொண்டு வாக்குவாதம் அவர்களுக்கு முத்தி கொண்டு போகுதோ. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திரைக்கு வெளியாக தலையை போட்டு பார்த்தாங்க, ரெண்டு சஹாபாக்கள் விவாதிச்சு கொண்டிருக்கிறாங்க. எந்த விஷயத்திலேண்டா ஒருவர் ஒருவருக்கு கடன் கொடுக்கணும், அவர் அவரை கடனை கேட்கிறாரு, இதுல அவர்களுக்குள்ள கொஞ்சம் பிரச்சனை வர பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெளியில வந்து யாரு கடன் கொடுத்தாரோ அவர்கிட்ட கேட்டாரு, இவர் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறார், கடன் கொடுக்க வேண்டியவரு, நீங்க இவரை கொஞ்சம் அறவாசியர் உங்களால மன்னிக்கலுமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவர் சொன்னார், யார் சொல்ல நீங்க சொன்ன நான் முழுமையா மன்னிச்சிடுறேன். இல்ல இல்ல, நீங்க முழுமையா மன்னிக்க தேவையில்லை, நீங்க அறவாசியை விட்டு கொடுங்கன்னு சொல்லிட்டு கொடுக்க வேண்டியவரை பார்த்து சொன்னாங்க, நீங்க அறவாசி அவசரமா தேடி கொண்டு வந்து கொடுங்க. சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னுக்கு வந்து அதை தீர்த்து வச்சாங்க. இன்னைக்கு எங்களுக்கு முன்னாலே ஏராளமானவங்க சண்டை பிடிச்சு கொள்றாங்க, எத்தனையோ குடும்பங்கள் பிரிஞ்சு போயிருக்குது, எத்தனையோ நண்பர்கள் பிரிஞ்சு போயிருக்கிறாங்க, கணவன் மனைவி பிரிஞ்சு போயிருக்கிறாங்க, சகோதரன் சகோதரனோட பேசுறது இல்ல, கணவன் மனைவி பேசுறது இல்ல, பிள்ளைகள் பெற்றோரோட, வாப்பா மகனோட, உம்மா மகளோட, சாச்சா பெரியப்பாடு, இப்படியெல்லாம் துண்டு தூளாக இருக்கிறோம். சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அது தனி தலைப்பாக பேசப்பட வேண்டியது. இரத்த உறவை துண்டிச்சு கொண்டிருந்தா வார தண்டனை. என்னுடைய தலைப்பை ஒத்துமையாக்கி வைக்கிறது. இது எங்களுக்கு தெரியுது, குடும்பத்தில் எப்படி இருக்கிறாங்க, நாங்க யாரும் முன்னுக்கு வாரல்ல. ஏன் நாங்க நினைக்கிறது எங்களுக்கு தேவையில்லாத வேலை. ஏன்னா இது கஷ்டம்தான், ஒத்துமையாக்கி வைக்கிறதுங்கிறது கொஞ்சம் சிரமம் தான். ஏன்னா நாங்க இடையில போயிட்டு பேச போனா திரும்ப எங்களுக்கே பல கேள்விகள் எல்லாம் வரும், உங்களுக்கே தேவையில்லாத வேலை, நீங்க ஏன் வாரீங்க அப்படி எல்லாம் வந்து கேட்பாங்க. அதை பொறுத்து கொள்ளணும். பொறுத்து கொண்டு அவர்களை ஒத்துமையாக்கி வைப்போமாக இருந்தா சுபஹானல்லாஹ் இவ்வளவு பெரிய நன்மை கிடைக்கும். குர்ஆனை தொடர்ந்து பயான் செய்து அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் பொழுது இன்னும் ஒரு இடத்துல லா கைர ஃபீ கஸீரி மின் நஜ்வாஹும் இல்லா மன் அமர பிஸதகத்தின் அவ் மஅரூஃபின் அவ் இஸ்லாஹின் பைனன் நாஸ் வமன் யஃஅல் ஸாலிக இப்திகாஅ மர்தாத்தில்லாஹ் ஃபஸௌஃப நுஅதீஹி அஜ்ரன் அஸீமா.
நீங்க பேசக்கூடிய இரகசியங்கள் எந்த நலவும் கிடையாது. நீங்க பேசக்கூடிய இரகசியங்கள்ல எந்த நலவும் கிடையாது. இல்லாம நமரபி சதகா, சதகா பத்தி பேசிக்கொள்றீங்க, ஒருவருக்கு உதவி செய்யறதை பத்தி பேசுறீங்க, அல்லாஹ்வுடைய மாளிகைக்கு உதவி செய்யறதை பத்தி பேசிக்கொள்றீங்க, ஒரு கொமர் காரியத்தை செய்யற விஷயத்துல பேசிக்கொள்றீங்க, மற்றவர்களுக்கு உதவி செய்யணும், கஷ்டத்துல இருக்கிறான், பசியில இருக்கிறான், இவனுக்கு உதவி செய்யணும்னு பேசிக்கொள்றீங்களா? இது சிறந்த ரகசியம். நல்ல விஷயத்தை பேசிக்கோ, நல்ல காரியங்களை பேசிக்கொள்றீங்க, தீனுடைய விஷயத்தை பேசிக்கொள்றீங்க, இது வரவேற்கத்தக்கது. அவ இஸ்லாஹி பைனன் நாஸ், மக்களுக்கு மத்தியில ஒத்துமை செஞ்சு வைக்கிற விஷயத்தை பத்தி இவர்கள் கோவிச்சு கொடுங்க, எப்படி ஒத்துமையாக்கலாம், என்ன செய்யலாம், அவர்கள் எப்படி ஒத்துமையாக்கி வைக்கிறது என்ற விஷயத்தை பத்தி நீங்க பேசிக்கொள்றீங்களா? சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் சொல்றான், வமை யஃஅல் தாலிக், இந்த நல்ல காரியத்துல யாரு ஈடுபடுவார்களோ அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை நாடி வேற எந்த லாபமும் கிடையாது, துனியாவுடைய எந்த லாபத்தையும் எதிர்பார்த்தில்லை, ரப்புல் ஆலமீன் திருப்தியை நாடி யார் இதுல ஈடுபடுவார்களோ, குர்ஆன்ல ரப்பு சொல்கிறான், ஃபஸனுதீஹி அஜ்ரன் அதீமா, அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய கூலி என்ன தெரியுமா? மகத்தான கூலி. மத்த மத்த அமலுக்கெல்லாம் இவ்வளவு இவ்வளவுன்னு சொல்லப்பட்டிருக்குது. இமாம் ஜமாத்தோட இருபத்தஞ்சு மடங்கு இப்படி என்று அவனுக்கு நிர்ணயிக்கப்பட்டிருக்குது. இதுல ரப்புல் ஆலமீன் சொல்லும் பொழுதோ இந்த நல்ல காரியத்திலே ஒத்துமையாக்கி வைக்கிற விடயத்திலே யார் ஈடுபடுவார்களோ ஃபஸனுதீஹி அஜ்ரன் அதீமா, நாம் அவர்களுக்கு மகத்தான கூலியை வழங்குவோம் என்பதாக ரப்புல் ஆலமீன் குர்ஆன்ல சொல்கிறான். அதனால சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இது எவ்வளவு சிறந்த நன்மை என்று சொன்னா இங்க எல்லோருக்கும் தெரியும், பொய் சொல்றது ஹராம், பொய் சொல்றது கூடாது, மார்க்கம் தடுத்திருக்குது. எந்த அளவுக்கு ஹதீஸ்ல வருதுண்டா, ஒருவன் பொய் உரைப்பானாக இருந்தா ரஹ்மத்துடைய மலக்கு வெகு தூரம் அதன் நாத்தத்தால விட்டுட்டு ஓடிடுறார். மலக்குமார்கள் இவரை விட்டு விரண்டு ஓடுறாங்க நாத்தத்தால், அதனுடைய துருவாழையால, பொய்யுடைய. இவ்வாறாக இருக்கக்கூடிய ஒன்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ் லைஸல் கஸ்ஸாப், உம்மு குல்சூம் ரலியல்லாஹு அன்ஹா ரிவாயத் செய்றாங்க, புகாரியுடைய ரிவாயத், புகாரி முஸ்லிம் வரக்கூடிய ரிவாயத், லைஸல் கஸ்ஸாப் அல்லதி யுஸ்லிஹ் பைனன் நாஸ். ரெண்டு பேர் கோபிச்சு கொண்டிருக்கிறாங்க, சண்டை பிடிச்சு கொண்டிருக்கிறாங்க, அவர்களை ஒத்துமையாக்கி வைக்கிற விடயத்துல பொய் சொல்லக்கூடியவர் அவர் பொய் சொல்லக்கூடியவர் அல்ல. அதுல பொய் சொல்றார், என்னதோ சொல்றார், இவரை கண்டு சொல்றார், அவர் உங்களுக்கு சலாம் சொன்னார், உன்னைக்கு சொல்லல. அவரை கண்டு சொல்றாரு, அவர் உங்களோட நலன் விசாரிச்சார், உங்களோட சுகம் விசாரிச்சார், அவருக்கு ஆசை உங்களோட பேசணும், அவரோட உங்களோட பேசுறதுக்கு வெக்கமா இருக்குதான், அவர் அப்படி சொல்லவே இல்லை. இவர் அவர்கிட்ட போய் சொல்றார். இப்படி ரெண்டு பேர்ட்டையும் சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுதோ அந்த உள்ளத்தில் இருக்கிற கடினமான தன்மை, அந்த குரோதம் கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்கும். என்ன பத்தி சலாம் சொன்னானா, என்ன பத்தி விசாரிச்சானா, நான் நல்லா இருக்கணும்னு ஆசைப்படுறானா, இப்ப ஒரு உள்ளத்துல குறையும். இன்னொரு நேரத்துல ரெண்டு பேரும் கண்டு கொண்டா சலாம் சொல்லிக் கொள்வாங்க, அவர்கள் பேசிக்கொள்ள ஆரம்பிப்பாங்க.
இதுக்கு காரணம் என்ன? இவர் சொன்ன பொய். ஆனா உண்மையிலேயே அவர் விசாரிக்கவும் இல்லை, சலாம் சொல்லவும் இல்லை, இவரை பத்தி நல்லவா சொல்லவும் இல்லை. அவர்கிட்ட போய் சொல்றாரு. எதுக்காக? ரெண்டு பேரை ஒத்துமையாக்கி வைக்கிறதுக்காக. சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அவ்வளவு ஒரு மகத்தான ஒரு அமல் இபாதத் தான் ரெண்டு பேரை ஒத்துமையாக்கி வைக்கிறது. அல்லாஹ் மன்னிக்கணும் சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஒத்துமையாக்கி வைக்கிறதுக்கு எவ்வளவு நன்மை. இன்றைக்கு நாங்க எப்படி நடந்து கொள்றோம்? ஒற்றுமையாக்கி வைக்கிறோமா, இல்ல இருக்கிறவங்களையும் பிரிச்சு விடுறோமா? ரெண்டு பேர் நல்லா இருக்கிறத பார்த்து தாங்க முடியுது இல்லை. ரெண்டு பேர் நல்லா பார்ட்னர்ஷிப்ல பிசினஸ் செய்யறாங்க, வியாபாரம் செய்யறாங்க, இவருக்கு பிடிக்குது இல்ல. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து போனாங்கன்னா எங்கேயோ போய்த்துருவாங்க. இதை எப்படி சரி உடைக்கணும், எப்படி சரி இல்லாம ஆக்கணும். ரெண்டு பேரும் கொஞ்சம் சந்தோஷமா இருந்தா இதுவரால தாங்க முடியுது இல்லை. சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஒத்துமையாக்கி வைக்காட்டியும் பரவாயில்லை, ஆனா யாரையும் பிரிச்சு விட்டுறாங்க. அது எவ்வளவு பெரிய பாவம்டா, நரகத்துக்கு கொண்டு விசேக்கிற பாவம். அதனால இவர் என்ன செய்யறாரு? இவரை பத்தி அவரை பத்தி பொய் அவர்கிட்ட போய் சொல்ற, அவரை பத்தி ஒரு கெட்ட எண்ணத்தை அவர் உள்ளத்துல உண்டு பண்ற. நீ நம்பி நம்பி அவனை கொடுத்துட்டு அவன் இப்ப உனக்கு வைப்பான் ஆப்பு வைப்பான்னு தெரியும். உண்மைக்கே இருந்தா அவர் இவர்கிட்ட கேட்கிறாரு, ஆலோசிக்கிறாரு, நான் இவனோட கொடுக்கல் வாங்கல் செய்ய போறேன், எப்படி நல்லமா மஷூரா கேட்டா அந்த நேரத்துல உண்மையை தெரிஞ்சா சொல்லணும், பார்த்து நடந்துக்கோங்கன்னு சொல்லி. இல்ல, இவர் இப்ப சொல்ல போறது எதுக்கு? இவங்க ரெண்டு பேரும் நல்லா இருக்கிறது இவருக்கு பிடிக்குது இல்ல, இல்லாத பேத்து சொல்றேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களா, எதுகுல் ஜன்னத் அன்னம்மா, கோல் சொல்லி திரியிறவங்க இருக்கிறாங்களே, இவங்க சுவர்க்கம் போக மாட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வ அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு ரிவாயத், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேக்குறாங்க, அலா உக்பிருக்கும் பிகியாரிக்கும், நல்லவங்களை உங்களுக்கு சொல்லவா, நல்லவர்கள் யாருன்னு உங்களுக்கு சொல்லவா? சஹாபாக்கள் சொன்னாங்க, சொல்லுங்க யாரு சொல்லலாம். யாரை பார்த்து அல்லாஹ்வுடைய ஞாபகம் வருமோ அவர்கள் நல்லவர்கள் சொல்லி சொன்னாங்க. வஷிராருக்கும், கெட்டவங்களை சொல்லவா, இந்த பூமிக்கு மேல இருக்கிற ஆக மோசமானவங்களை சொல்லவா? சொன்னாங்க, யார சொல்லலாம் சொல்லுங்க. அல் மஷ்ஷாஊன பின் நமீமா அல் முஃப்ஸிதூன பைனல் அஹிப்பா. யார் தெரியுமா? கோல் சொல்லி தெரிகிறவங்க. இங்க உள்ள அங்க போய் சொல்லி, அங்க இல்லாத இங்க சொல்லி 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 ரெண்டு நண்பர்களுக்கு மத்தியில பிரிவினையை உண்டு பண்ணக்கூடியவன் இந்த பூமிக்கு மேலே ஆக கெட்டவன், மோசமானவன் என்று சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஹதீஸ் சொல்லுதோ, பிரிக்கிறதுக்காக வேண்டி குழப்பத்தை உண்டு பண்றதுக்காக இவ்வாறு செய்வானாக இருந்தா, கோல் சொல்லி செய்வானாக இருந்தா அவன் சுவர்க்கம் செல்ல மாட்டான்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னும் ஒரு ரிவாயத்துல யஷ்மு ராயிஹத்தல் ஜன்னா, சுவர்க்கத்துடைய நறுமணத்தை கூட அவன் நுகர மாட்டான்.
சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார் முஸ்லிம் வரக்கூடிய ரிவாயத், துஃப்தஹு அப்வாபுல் ஜன்னா யௌமுல் ஹமீஸ் வ யௌமுல் இஸ்னைன், திங்கட்கிழமை வியாழக்கிழமை சுவர்க்கத்துடைய கதவுகள் திறக்கப்படுகிறது. அல்லாஹ் அனைவர்களுக்கும் மன்னிப்பு கொடுக்கிறான். அந்த நாள்ல அல்லாஹ்க்கு எந்த வகையில இணை வைக்காம இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் மன்னிப்பு. இல்லா ரஜுலன் கானத் பைனஹு வ பைன அஹீஹி ஷஹ்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு மனிதனை தவிர அவனுக்கு மன்னிப்பு இல்லை. யாருக்கு மன்னிப்பு இல்லை? குரோதம் விரோதம் பாராட்டி கொண்டோ சண்டை பிடிச்சு கொண்டோ பிரிஞ்சு கொண்டோ இருக்கக்கூடியவர்களுடைய அமல் மேல போகாது. அவர்களுக்கு அன்றைய தினம் மன்னிப்பு இல்லை. அவர்களுக்கு சொல்லப்படும், அவர்களை விட்டு வையுங்க ஒத்துமையாகும் வரைக்கும். அவர்களை மூணு விடுத்த வந்து ஹதீஸ், அவரை விட்டு வைங்க ஒத்துமையாகும் வரைக்கும். அவர்கள் ஒத்துமையானாதான் மேல சுவர்க்கத்துடைய கதவுகள் அவர்களுக்காக திறக்கப்படுகிறது. சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இப்படியாப்பட்ட ஒரு மோசமான செயலை ஈடுபடுறது எவ்வளவு பெரிய பாவம் சகோதரர்கள். நாம் இன்றைக்கு சிலர் சில பாவிகள் சொல்லக்கூடிய செய்தியை கேட்டு நாங்க அவசரமா முடிவெடுக்கிறோம். அவசரமா முடிவெடுத்து அதுல பிரச்சனைகள் சண்டை சச்சரவுகள் எல்லாம் அதுல உண்டாகிறது, விரோதம் விரோதம் எல்லாம் வந்துருது. அதனால குர்ஆன் தடுக்குது. இன் ஜாஅக்கும் ஃபாசிக்கும் பினபைன், ஒரு பாவி ஒரு மோசமானவன் ஒரு செய்தியை உங்கள்ட்ட கொண்டு வாரானா எடுத்தெடுப்புக்கு ஆண்டு கேட்டு புழுங்கி அதுக்கு நீங்க ஆக்ஷன் எடுக்க பேத்துறாங்க. பத்தபையனு, நீங்க தெளிவு பெறுங்க, இவன் எதுக்காக வந்து சொல்றான், ஏன் அவனை பத்தி என்னட்ட வந்து செல்றான், இதுக்கான காரணம் என்ன, உண்மையில நலவையா விரும்புறான், இல்லாட்டி அவனோட இருக்கிற கோபத்தை தீர்த்து கொள்றதுக்காக, என்ன நண்பனோட இருக்கிற கோபம், இவன் அவனோட கோபம், அந்த கோபத்தை தீர்த்து கொள்றதுக்காக இப்படி வந்து சொல்றான், பொறாமையா சொல்றான், இதனால என்ன நலவு இருக்குது என்றதை எல்லாம் யோசிங்க. இதை ஒன்னையும் பார்க்காம அவன் சொல்லிட்டானா அப்படி என்று சொல்லி நீங்க ஒவ்வொரு முடிவுகள் எடுக்க போவீங்களாக இருந்தா நீங்க அதை பத்தி பின்னால கவலைப்படுவீங்கன்னு குர்ஆன் சொல்லு. இந்த பையனும் நீங்க தெளிவு பெறுங்க, அதை பத்தி விசாரிங்க, தீர பார்க்காம நீங்க ஒரு முடிவுக்கு பெய்த்திரவானா பெய்த்தா நீங்க பின்னால கவலைப்படுவீங்க, ஏன் நான் இந்த முடிவு எடுத்தேன். என்னோட உள்ளத்துல கைய வச்சா என்னோட உள்ளமே பேசும். எத்தனை பேர் திடீர்னு சொன்னதை கேட்டு திடீர் முடிவுகள் எடுத்துட்டு இப்ப கை சேதப்படுறோம். தெரியாம நான் இந்த முடிவு எடுத்தேன், அவன் சொன்னதை கேட்டு நான் அவனோட கௌத்த புழுங்கி இப்படி எனக்கு ஆவிட்டது, அந்த நேரத்துல நான் யோசிச்சிருந்தா எனக்கு நடந்திருக்காது. அதான் குர்ஆன் சொல்லுதோ, ஒரு பாவி வந்து ஒரு செய்தி எந்த செய்தியாக இருந்தாலும் அதை நீங்க அலசி ஆராயுங்க, அது உண்மையா, இது ஏன் சொல்றான், இதுல ஈடுபடுறதால எனக்கு என்ன நலவு இருக்குது, இதை தேடி திரியிறதால எனக்கு என்ன நலவு இருக்குது. சகோதரர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, குர்ஆன் இதை தடுக்குது, குர்ஆன் இதை தடுக்குது. அதனால் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நாம் ஒவ்வொருவரும் யோசிக்கணும், நான் எதுல ஈடுபடுறேன், நான் நல்லவனாக இருக்கிறேனா, என்ன பார்த்து அல்லாஹ்வுடைய ஞாபகம் வருதா மக்களுக்கு? இல்ல நான் குழப்பத்தை உண்டு பண்ணி கொண்டிருக்கிறேனா, பித்னாக்களை உண்டு பண்ணி கொண்டிருக்கிறேனா? சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, குழ இன்னும் ஒரு ரிவாயத்திலே குழப்பங்களை உண்டு பண்ணக்கூடியவங்க, பித்னாக்களை உண்டு பண்ணக்கூடியவங்க, சண்டை சச்சரவுகளை உண்டு பண்ணக்கூடியவங்களே, சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் மன்னிக்கணும். லைலத்துல் கத்ருடைய இரவுல கூட அவர்களுக்கு மன்னிப்பு இல்லை. எங்களால எத்தனை பேர் பிரிஞ்சிட்டாங்க, நாங்க சொன்னதால, நாங்க அங்கிங்க போட்டு கொடுத்ததால எத்தனை பேர் பிரிஞ்சிட்டாங்க. சகோதரர், அந்த பாவம் முழுக்க நமக்கு வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும். அது நம்மட வாழ்க்கையை சுடும். எப்படி சுடும்னு தெரியா, என்ன ரீதியில வந்து தாக்கும்னு தெரியா, ஆனா தாக்கப்படுவோம். அது லேசான பாவம் இல்லை. அவர்கள் பிரிந்திருக்கிறார்கள். அல்லாஹுடைய உதவி ஒற்றுமையாக இருக்கிறதுல இருக்குது. இன்ன யதுல்லாஹி மஅல் ஜமாஅ, ஒற்றுமையாக இருக்கிறதுல அல்லாஹுடைய உதவி இருக்குது. பிரிகிறதுல அல்லாஹ்வுடைய உதவி இல்லை. அதனால குர்ஆன் தடுக்குது. வலா தனாஸஉ ஃபதஃப்ஷலு வதஹப ரீஹுக்கும் வஸ்பிரு இன்னல்லாஹ மஅஸ் சாபிரீன். நீங்க உங்களுக்குள்ள பிணங்கி கொள்ளாதீங்க, சண்டை பிடிச்சு கொள்ளாதீங்க. நீங்க உங்களுக்குள்ள பிணங்கி கொண்டா நீங்க கோழைகளா போய்த்துருவீங்க. உங்களுக்கு சண்டை பிடிச்சி நீங்க சின்ன பின்னமாகிட்டீங்கடா உங்களால ஒன்னையும் சாதிக்க இல்லாம போயிரும். அல்லாஹ் மன்னிக்கணும் சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே. இன்னைக்கு உங்களோட உலகம் முயற்சி செய்து பிரிச்சு விடுறதுக்கு ஒவ்வொரு ரீதியாக நாம் பிரிஞ்சு கொண்டு போறோம். மார்க்க ரீதியில, இயக்க ரீதியில, கட்சி ரீதியில, அந்த ரீதியில, இந்த ரீதியில என்று ஒருத்தர் ஒருத்தருக்கு பகைவனாக மாறிக்கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் மன்னிக்கணும் சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே. ஒருத்தர் ஒருத்தரை மன்னிங்க சகோதரர்களே, ஒற்றுமையாகுங்க. இதுல அல்லாஹ்வுடைய உதவி இருக்குது, அல்லாஹ்வுடைய உதவி இருக்குது. ரத்த உறவுகளை முறிச்சு கொண்டிருக்கிறோமா? குர்ஆன் மிகவும் கடினமாக பேசுது. நிறைய பேர் இன்றைக்கு ரத்த உறவுகளெல்லாம் கோபம், சின்ன சின்ன விஷயத்துக்கு பிரிஞ்சு கொண்டிருக்கிறாங்க. குர்ஆன்ல ரப்புல் ஆலமீன் சொல்லும் பொழுது, நாங்க யாரோட சேர்ந்து நடக்கும்படி சொல்லியிருக்கிறோமோ அவர்களோட உறவுகளை யாரு துண்டித்துக் கொள்வார்களோ, குழப்பத்தை உண்டு பண்ணி அவர்களோட உறவுகளை யாரு துண்டித்துக் கொள்வார்களோ, உலாஇகல்லதீன லஅனஹுமுல்லாஹ் ஃபஅஸம்மஹும் வஅமா அப்சாரஹும், அவர்கள் மீது அல்லாஹ்வுடைய சாபம் உண்டாகட்டும் என்று குர்ஆன் சொல்லு. அவர்கள் மீது அல்லாஹ்வுடைய சாபம் உண்டாகட்டும். அல்லாஹ் மன்னிக்கோணும் சகோதரர்களே. அல்லாஹ்வுடைய சின்ன சின்ன அற்ப விஷயங்களுக்காக, இன்றைக்கு துனியாவுடைய அற்ப அற்ப விஷயங்களுக்காக நாங்க கோவிச்சு கொண்டிருக்கிறோம், சண்டை பிடிச்சு கொண்டிருக்கிறோம், பிரிஞ்சிருக்கிறோம். உம்மா புள்ளைய பாசுறா, என்ன மையத்துக்கு வந்துடாதே, மகன் வாப்பா பார்த்து சொல்றார், வாப்பா மகனை பார்த்து சொல்றார். நவுது பில்லாஹ், அல்லாஹ் மன்னிக்கோணும் சகோதரர்களே, இது லேசான பாவம் இல்லை. லா யதுகுல் ஜன்னத்தல் காத்தியா, ரத்த உறவுகளை குடும்பங்களை துண்டித்து வாழ்றவன் சொர்க்கம் போக மாட்டான். ரமலான்ல கெஞ்சினோம் கடைசி பத்துல, அல்லாஹும்ம அத்திக்னா மினன் நார் வ அத்கில்னல் ஜன்னத யா ரப்பல் ஆலமீன். யா அல்லாஹ், நரகத்திலே எங்களை பாதுகாத்து எங்களை சொர்க்கவாதி ஆக்குன்னு சொல்லி கெஞ்சினோம். இங்கால ஹதீஸும் குர்ஆனும் சொல்லுதோ, யாரு குடும்ப உறவை முறிச்சு கொண்டிருப்பார்களோ, பகைத்து கொண்டிருப்பார்களோ, சண்டை பிடிச்சு பிரிஞ்சு கொண்டிருப்பார்களோ, இவர்கள் சுவர்க்கம் செல்ல மாட்டார்கள். அல்லாஹ் மன்னிக்கோணும் சகோதரர்களே, இவர்கள் மீது அல்லாஹ்வுடைய சாபம் குர்ஆன் சொல்லுது. அல்லாஹ் மன்னிக்கோணும் சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே. அதனாலே இந்த நல்ல அமல்களை விடுவோம், எங்களுக்கு தேவையில்லை என்று விட்டுறக்கூடாது. எங்களுக்கு பல சந்தர்ப்பங்கள் அமைதி பார்க்கிறோம், சண்டை பிடிச்சு கொள்றோம், கண்டும் காணாம போறோம். சில வேளை அது மஸ்ஜித்லயும் நடக்கலாம். ஏ ஏற்கனவே நாங்க பார்த்தோம் புகாரில வர ரிவாயத், மஸ்ஜித் நபவிக்குள்ள அந்த ரெண்டு கடன்காரர்களும் சச்சரவுப்பட்டு கொண்டாங்க, சண்டை பிடிக்கிற அளவுக்கு வந்துச்சு. இதே மாதிரி மஸ்ஜித்ல நடக்கலாம். ஏன் கடன் கொடுக்கக்கூடிய தேடிக்கொண்டிருந்தார், அன்றைக்கு தான் மஸ்ஜித்ல சரியா மாட்டினார், சரியா அவரை பிடிச்சி இப்ப ரெண்டு பேருக்கு மத்தியில விவாதம் சண்டை போக ஆரம்பிக்குது. நாங்க பார்த்துட்டு பார்க்காம அது போறோம். அதை பேத்து நாங்க கொஞ்சம் சுமூகமாக்கி, சரி ரப்புல் ஆலமீன் எங்களுக்கு வசதி வாய்ப்புகளை தந்திருக்கிறான், சரி நான் கொஞ்சத்தை தாரேன் நீங்க கொஞ்சத்தை கொடுங்கன்னு சொல்லி ஒத்துமையாக்கி விட்டா இது எவ்வளவு பெரிய நன்மை. சுப்ஹானல்லாஹ், சதகா கொடுத்த நன்மை, ஒத்துமையாக்கி வச்ச நன்மை எங்களுக்கு செய்யலாம். இதுக்கு மாத்தமாக சிலர் ஒத்துமையாக்கி வைக்கிறேன் என்று பேத்து, குடும்பங்களை சேர்த்து வைக்கிறேன் என்று பேத்து இருக்கிறதை பிரிச்சு விட்டுட்டு வாரான். அல்லாஹ் மன்னிக்கணும் சகோதரர்களே. குர்ஆன் ரப்புல் ஆலமீன் சொல்லும் பொழுதோ, குடும்ப இல்லற வாழ்க்கையை பத்தி சொல்லும் பொழுதோ, யுரீதா இஸ்லாஹன் யுவஃபிகில்லாஹு பைனஹுமா, பேச்சுவார்த்தைக்கு போறாங்க ரெண்டு தரப்புலையும் குர்ஆன் சொல்லுதோ, கணவன் மனைவிக்கு மத்தியில் ஏதாவது பிரச்சனையா அவங்களே சுமூகமா முடிச்சு கொள்ள பார்க்கட்டும். கணவன் மனைவிக்கு பிரச்சனையே பிள்ளைகள கூட தெரியாம அவங்களோட அறைக்குள்ள வச்சே முடிச்சு கொள்ளட்டும். முடியுது இல்லையா கடைசி கட்ட ரெண்டு தரப்பாலையும் வந்து சுமூகமாக்கி வைக்க முயற்சி செய்யட்டும் குர்ஆன் சொல்லுது. அவர்கள் இந்த ஒரு தரப்பார், இவர்கள் இந்த ஒரு தரப்பார் வந்து சேர்த்து வைக்கிறதுக்கு முயற்சி செய்யட்டும் என்று சொல்லும் பொழுது குர்ஆன் என்ன தெரியுமா சொல்லுது? யுரீதா இஸ்லாஹா, ரெண்டு தரப்புல இருந்தும் வரக்கூடியவர்கள் உண்மையில இஸ்லாக நாடக்கூடியவர்களாக இருந்தார் ரெண்டு பேரும் நோக்கம் சேர்த்து வைக்கும். இவங்களை எப்படி சரி சேர்த்து வைக்கணும்? மாப்பிள்ளை தரப்பிலிருந்து வரக்கூடியவங்களும் பொண்ணுடைய தரப்பிலிருந்து வரக்கூடியவங்களுடைய நோக்கம் சேர்த்து வைக்கணும் என்று இருந்தா குர்ஆன் யுவஃபிகில்லாஹு பைனஹுமா, அல்லாஹ் அவர்களை சேர்த்து வைப்பான். இன்னைக்கு ஏன் சேருது இல்லை? வாரவங்களும் ஒரு கை பார்ப்போம், டேய் பார்ப்போமே நாங்க யார் என்று சொல்லி. ஆ இவர் வந்து எப்படி எங்கட குடும்பத்துக்கு இப்படி எல்லாம் செய்வாரு, அவ வந்து எப்படி இப்படி எல்லாம் செய்வா, அதுலயும் பேசி சேர்த்து வைக்கிற நோக்கம் இல்ல, இன்னும் கொஞ்சம் பிரிச்சு விட்டுட்டு வாரான். அதனாலதான் சேர்த்து வைக்கிறதுக்கு பேச்சுவார்த்தைக்கு போறீங்களா, தீனுடைய விளக்கம் உள்ளவங்களை கூட்டிட்டு போங்க.
சில குடும்பங்கள்ல மூத்த மாமா அவர் இவர் என்று சொல்லி கூட்டிட்டு போறது அவங்களுக்கு பத்தி விளப்பமே இல்லை. அவங்க அவங்களோட கௌரவம், அவங்களோட கண்ணியம், அவங்களோட குடும்ப ஃபேமிலி, அதை இதைத்தான் பாக்குறாங்க. கடைசி அதை பேசி இன்னும் துண்டு தூளாகிறது. சில வேளைகள்ல சில கணவன் மனைவி சேர்றதுக்கு ரெடி, ஆனா அந்த பேச்சுவார்த்தைக்கு பின்னால ஒரேடியா துண்டு தூளாயிட்டாங்க. ஏ ரெண்டு பேரும் சேர்ந்து அவங்க சேர்ந்தாலும் நாங்க விட மாட்டோம்னு சொல்லிட்டு வராங்க. நவுதுபில்லா. நடக்குதா இல்லையா சகோதரர்களே? இது பாவமா இல்லையா? குர்ஆன் சொல்லுது, நீங்க சேர்த்து வைக்க போறீங்களா, சேர்த்து வைக்கணும்னு நியத்திலே இறங்குங்க. அதுக்கு உங்களுக்கு முடியாதா, நீங்க விலகி கொள்ளுங்க. சில பேர் ஒத்துமையாக்கி வைக்கணும் போய்த்து அவங்க தங்களுக்கு சார்பான ஆட்களுக்கு சப்போர்ட்டா இருந்து அவங்க நீதம் செலுத்துறாங்க. சரி சரி இவர் கொடுக்கணும் அவருக்கு, இவர் சொன்னா விட்டு போடுங்க விட்டு போடுங்க, சரி நீங்க எடுத்துக்கோங்களேன், இவர் தீர்ப்பு செய்தார். குர்ஆன் என்ன சொல்றது? ஏற்கனவே பார்த்த ஆயத்துல சூரா ஹுஜராத்தில வஅக்ஸிது, நீங்க ஒத்துமையாக்கி வைங்க. அவர்கள் ஒரு தரப்பார் அல்லாஹ்க்கு மாறு செஞ்சு கொண்டு அவர்களுக்கு போக வேண்டிய உரிமைகள் எல்லாம் பறிச்சு கொண்டிருக்கிறாங்களா, அதை எடுத்து கொடுக்கறதுக்கு நீங்க முயற்சி செய்யணும். இல்ல இல்ல வச்சுக்கொள்ளுங்க பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு வரல, மன்னிச்சிருங்க எல்லா காலத்துல சொல்லலாம். ஆனா அதை நீங்க வற்புறுத்த இயலாது. அதை அவர் ஹக்கு, அது அவருக்கு போய் சேர வேண்டியது. அதை எடுத்து கொடுத்து ஒத்துமையாக்கி வைக்க பாருங்க. அதை எடுத்து கொடுத்து ஒத்துமையாக்கி வைக்க பாருங்க. இல்ல நீங்க சரி அதுக்கு உதவி செய்யலுமா, எது கொடுக்கலுமா, கொடுத்தாதான் ஏற்கனவே ஆக பெரிய சதக்கா. அவங்க ரெண்டு பேராலும் கொடுத்து கொள்ளல, அவர் கேட்டு பிடிச்சி நிற்கிறார், இவரு கொடுத்து கொள்ளல, அதை ஏதாவது இது ஹக்கு சேர்ந்துட்டா ரெண்டு பேரும் ஒத்துமையாயிருவாங்க. எங்க எங்கேயோலாம் என்ன என்னத்துக்கெல்லாம் செலவழிக்கிறோம். இப்படியானது எங்கட கைவசம் இருக்கும், எங்கட குடும்பத்துக்குள்ள இருக்கும். நான் கொஞ்சம் முன் வந்து அதை சுமூகமாய் வச்ச ஒத்துமையாகிடுவாங்க. சுப்ஹானல்லாஹ், எவ்வளவு பெரிய நன்மை. நோன்பை விட, சதக்கா விட, தொழுகையை விட சிறந்த அமல் தான் ஒத்துமையாக்கி வைக்கிற சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே. அதனால இந்த நல்ல அமல்கள்ல ஈடுபடுவோம், ஒத்துமையாக்கி வைப்போம். அதுக்கு முடியுது இல்லையா சும்மா இருப்போம். ஆனா மத்த தரப்பார்ல சேர்ந்துடக்கூடாது. அல்லாஹ் பாதுகாக்கணும். பிரிச்சு வைக்கிறதுங்கிறது இது லேசான பாவம் இல்ல, பயங்கரமான பாவம், நரகத்துக்கு கொண்டு போய் சேர்க்கிற பாவம். ஆக எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தீனுல் இஸ்லாத்தை சரியான முறையில விளங்கி அறிந்து நல்ல காரியங்களை நல்ல முறையில செய்து அவனோட பொருத்தத்தை அடையக்கூடிய நல்லவர்களை கூட அல்லாஹ் சேர்த்து மக்களை ஒத்துமையாக்கி வைக்கக்கூடிய நட்மக்களாக அல்லாஹ் என் மனிதர்களையும் வாழ வைப்பானாக. யாழ் எங்களோட பாவங்களை மன்னிப்பாயாக, எங்க தாயந்தருடைய பாவத்தை மன்னிப்பாயாக, ஒரு அம்மத்துடைய பாவத்தை மன்னிப்பாயாக.